நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து சாந்தம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது வாசிக்க கேட்போம். மிகுந்த மனத்தாழ்மையையும் சாந்தமும் நீடிய பொறுமையையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள். எபேசியர் நாலு ரெண்டு. கல்வாரி நாயகனை பார்க்கும்படி உங்களை நான் அழைக்கிறேன். தலையில் முள்கிரீடம் சூட்டப்பட்ட அவமான சின்னமாகிய சிலுவையை சுமந்த அவமானத்தின் பாதையில் அடிமேல் அடி வைத்து சென்றவரை நோக்கி பாருங்கள். துக்கம் நிறைந்து காணப்பட்டவரை, துன்பத்துடன் பழக்கப்பட்டவரை, மனிதனால் வெறுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டவரை நோக்கி பாருங்கள். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நாலு. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். மனுஷகுமாரனுடைய ஆச்சரியமான அன்பில் உங்கள் உள்ளம் உருகி கரையும் வரை கல்வாரியை நோக்கி பாருங்கள். விழுந்து போன மனிதன் உயர்த்தப்பட்டு தூய்மையாக்கப்பட தேவையான ஒன்றையும் அவர் செய்யாமல் விட்டுவிடவில்லை. அவரை நாம் அறிக்கையிட வேண்டாமா? கிறிஸ்துவின் மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்வரை கொள்பவரை சீரழிக்குமா? இல்லை. கல்வாரி நாயகனுடைய காலடி சுவடுகளை பின்பற்றுவது சீரழிவாக இருக்காது. நமது பேச்சு, நமது நடக்கை, நமது உடை மற்றும் நம்முடைய எல்லா விதமான அலுவல்களிலும் இயேசுவே நம்மை ஆட்சி செய்கிறார், நம்மை அரசாள்கிறார் என்ற உண்மையை வெளிப்படுத்தும்படியாக நாளுக்கு நாள் நாம் இயேசுவின் பாதத்தண்டையிலே அமர்ந்து அவரிடம் கற்றுக்கொள்வோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்று போடப்பட்ட பாதையில் நடக்கும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். நாம் உலகத்தின் பாதையில் நடக்கக்கூடாது. நாம் அனைத்தையும் தேவனிடம் ஒப்படைத்துவிட்டு மனிதர்களுக்கு முன் கிறிஸ்துவை அறிக்கையிட வேண்டும். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். மத்தேயு பத்து முப்பத்தி மூன்று. வாழ்க்கையிலும் செயலிலும் தேவனை மறுதலித்துவிட்டு நம்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். என்னை நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். வசனம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது. நாளுக்கு நாள் நம் சுயத்தை மறுதலித்து சிலுவையை உயர்த்தி எஜமானுடைய பாதச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். ஆ, நீங்கள் தேவனுடைய ஆவியினால் ஊக்கமளிக்கப்பட்டு படும்படிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானம் உங்கள் மீது வருவதாக.
அப்பொழுது நீங்கள் நாளுக்கு நாள் அதிகமதிகமாய் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாற்றமடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் இது என் எஜமானை மகிமைப்படுத்துமா என்பதே உங்கள் கேள்வியாக இருக்கும். நீடிய பொறுமையினால் தொடர்ந்து நற்கிரியையை செய்வதன் மூலம் நீங்கள் மகிமையையும் கனத்தையும் தேடி சாவாமை என்னும் பரிசை பெறுவீர்கள். தேவன் தாமே அவருடைய வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.